உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல உள்ள ஐஐடி கல்லூரியில் இருபது வயது மாணவிய துப்பாக்கி முனையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோ எடுத்து மிரட்டிய வழக்கில் பாஜக IT wing நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்சிஆர்பி தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் அறிக்கையின்படி இந்தியாவுல பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்கும் மாநிலங்கள்ல பாஜக ஆளும் மாநிலமான உத்தரப்பிரதேசம் முதல் இடத்துல இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ்ல பத்தொன்பது வயதுடைய தலித் பெண் நான்கு பேர் கொண்ட கும்பலால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாம உயிரிழந்த அந்த பெண்ணோட உடலை உத்தரப்பிரதேசம் அரசின் நெருக்கடியால இரவோடு இரவா எரிச்சிருக்காங்க. அதே உத்தரப்பிரதேசத்துல பதினேழு வயது சிறுமிய பாஜக அமைச்சர் குல்தீப் சிங் செங்கர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கி அந்த சிறுமியின் தந்தை மீதும் பொய் வழக்கு பதிவு செஞ்சு அவரோட மர்மமான இறப்புக்கு காரணமாகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சிறுமியின் வழக்கறிஞர் மற்றும் உறவினரை காரில் செல்லும் போது லாரி ஏத்தி கொன்னிருக்காரு. மணிப்பூர் மாநிலத்துல இரண்டு பழங்குடியின பெண்களை நிர்வாணப்படுத்தி வீதியில ஊர்வலமா அழைச்சிட்டு போய் அதுல ஒருவரை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய சம்பவம் நம்ம மனசுல இன்னும் ஆறாத வடுவா இருக்கு. பாஜகவுக்கு எதிரான விமர்சனங்களுக்கு முதல் ஆளா கொந்தளிக்கிற நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன், ஸ்மிருதி இரானி, குஷ்பு போன்ற பாஜக பெண் பொறுப்பாளர்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் குற்றங்களை பத்தி மூச்சு விடுறது கூட இல்ல. இப்படி பெண்களுக்கு எதிரான வன்முறையில தொடர்ந்து செயல்பட்டு வரும் பாசிச பாஜகவை விரட்டியடிப்போம்.